Praise the Lord, good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்திலே அந்தி சந்தி மத்தியான வேளை. சங்கீதம் ஐம்பத்தைந்து பதினேழு சொல்லுகிறது, அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். பாருங்க, பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மதத்துல ஒரு ஒரு முறை இது பண்ணுவாங்க. சில மதங்கள்ல ஐந்து தடவை, சில மதங்கள்ல ஏழு தடவை, அந்த மாதிரிலாம் துதிப்பாங்க. இங்க வசனம் சொல்லுது, நான் அந்தி சந்தி மத்தியானம், காலை மாலை மத்தியான வேளைகளில் நான் முறையிடுவேன்னு சொல்லுது. நிறைய நேரங்களில் நம்ம காலையில செஞ்சிடறோம், சாயந்தரம் செஞ்சிடறோம். ஆனா மத்தியான வேலைங்கிறத நம்ம என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். வசனம் சொல்லுது, மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ நம்மள ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மத்தியானத்திலையும் ஜெபிக்க சொல்றாருங்க. ஒருவேளை நீங்க காலையிலும் மாலையிலுமே ஜெபிக்கலைன்னா இன்னைக்கு மாத்திக்கோங்க. நான் எப்பவுமே காலையிலும் மாலையிலும் ஜெபிக்கிறேன் அப்படின்னா இன்னையில இருந்து நீங்க என்ன ஸ்டார்ட் பண்ண போறீங்க, மத்தியானத்துல ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடமாவது ஆண்டவருக்காக நேரம் செலுத்தி நீங்கள் ஜெபிக்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.